மரணம் என்றால் என்ன என்பதையும் islam எங்களுக்கு அழகாக சொல்லிவிட்டு வருது. நான் இதை வந்து சயின்டிஃபிக்கலாக அவங்கள்ட்ட பேசலை. மரணம் என்றால் என்ன என்பதே பயாலஜியில் ஒரு பெரிய ஒரு செக்ஷன் விளங்கிட்டா. ஹார்ட் நிற்கிறதா, மூளை நிற்கிறதா, விளங்கிட்டா. ஒரு 2-3 வருஷம் ஒன்றுமே அப்படி அசையாமல் நிற்கிற அவனதுக்கு மரணமா, எது மரணம், இது ஒரு சைட்டு. அதை நான் பேசல. மரணம் என்பதை அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், அழகான முறையில் மரணம் என்பதை விளங்கப்படுத்துகிறான். அழகான முறையில் மரணம் என்பதை விளங்கப்படுத்த. மரணம் என்றால் என்ன? அன்புள்ள சகோதரர்களே, சுபஹானல்லாஹ், அற்புதமாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு இன்பமான வாழ்க்கை வாழக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையுடைய மரணம் என்கின்ற பகுதியை நினைத்தால் அற்புதத்திலும் ஒரு அற்புதம். சின்ன ஒரு இடத்துல தான், சிறிய ஒரு இடம், சாதாரணமாக சின்ன விஷயத்துல ஆரம்பிக்கிறேன்னு. நம்ம சாப்பிடுகிறோம். சாப்பிடுகிற நேரத்தில் நமது உடம்பை நோக்கி போகக்கூடிய இரண்டு குழாய்கள், அந்த இரண்டு குழாய்களுக்கும் ஒரே கவர் தான். இரண்டு குழாய்க்கும் ஒரே கவர் தான். ஒன்று உணவுக்கு, நீங்க மூச்சு எடுக்கக்குள்ள என்ன செஞ்சிடும், அந்த கவர் உணவு செக்ஷனை அடைச்சிரும். உணவு போக்கில் என்ன செஞ்சிடும், மூச்சு செக்ஷனை அடைச்சிரும். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு துளி, நூற்றில் ஒரு பகுதி ஒரு துளி, ஒரு சோற்று மணியே உள்ளுக்க போகாது. நம்ம புறையேறன்னு சொல்றோம் தானே, அது வந்து ஒன்று போகாது. அது நூற்றுல ஒரு துண்டு என்ன செஞ்சிடும், அங்க போயிடுச்சுன்னு சொன்னால் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, மரணம் தான். காற்று பகுதிக்குள் இந்த சாப்பாடு போச்சுன்னு வைங்களேன், அதுக்கு பின்னால் அதை கிளீன் பண்ணத்துக்குரிய, அதை ஃப்ரெஷ் பண்ணதுக்குரிய எந்த விதமான ஆற்றலும் உடம்புக்கு இல்லை. அல்ல இயற்கையாக கொண்டு வச்சுக்கிறான். தட்டி அந்த செக்ஷனை காத்தின் மூலம் கிளியர் பண்ணி புறையேறுன்ற ஒரு பகுதி இருக்குதே அட்டிச்சிடும். அது வந்து நாங்களா செய்யறது இல்லை, அது உடம்பாக அலர்ட் பண்ணி என்ன செஞ்சிடும், செய்து வெளியே எடுத்துரும். மரணிக்கணும்னு அல்லாஹ் நினைச்சாண்டா அதை விட்டுட்டா சரி, அவ்வளவுதான். அந்த ஒரு துளிதான், அந்த ஒரு பகுதி அல்லாஹ் விட்டு விட்டான் என்றால் போதுமான. நிறைய பேருக்கு தெரியும், ஒரு அதனுடைய அளவு கூடுதலாக நம்ம அப்படி நடந்துட்டு வைங்களேன், அதை மீண்டு வரதுக்கு எவ்வளவு டைம் போகும், அதுல இருந்து மீண்டு வருவதற்கு என்னமோ ஒரு டைம் போகும். இதை விட்டுட்டு என்ன வழக்கம் சொல்றாங்கன்னா, யாரோ நினைக்கிறாங்களா, யாரோ நினைக்கிறாங்கடா, யாரோ நினைக்கிறீங்களா, யாரோ மறக்க போறாங்க, யாரோ என்ன மறக்க போறாங்கன்ற அர்த்தம், யாரோ நினைக்கிறாங்கன்னு என்ன செய்யறாங்க, அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. அது மரணம் விளங்கிட்டா மரணத்துக்குரிய ஒரு இடம் தான் அது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கொள்ளணும். தும்மினா ஏன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம்னு சொன்னா, மனிதனுடைய எல்லா விதமான இதுவும் டிஸ்கனெக்ட் ஆகி என்ன செய்யுது, கனெக்ட் ஆகுது. அதனால அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோம். அப்ப புறையேறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கணுமே, இதான் விளக்கமா இருந்தா, இதான் விளக்கமாக இருந்தால் இந்த மாதிரி புறையேறுவதற்கு அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கணும். இபாதத் ஒரு சப்ஜெக்ட் வந்தா என்ன செய்யணும், அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு போகணும். அல்ஹம்துலில்லாஹ். இல்லைன்னா 5-6 அல்ஹம்துலில்லாஹ்க்கு 5-6 தும்மலுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டி வரும். 3க்கு பிறகு சொல்ல வேணாட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 3 தும்மலுக்கு பிறகு நோய் சொல்ல வேணான்னு சொன்னாங்க. எனவே விளக்கம் சொல்ற நேரத்தில் என்ன செய்யணும், கொஞ்சம் மத்ததை என்ன செய்யணும், யோசிச்சு சொல்ல வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் சொல்லி பாருங்க, மனிதனுடைய முழு ஆற்றலை, மனிதனுடைய அதாவது முழு அம்சத்தை, மூச்சுடைய இந்த மனிதனுடைய உயிர் என்கின்ற அம்சத்தை எதில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான்? காற்று என்கின்ற அம்சத்தை, மனிதன் எடுக்கக்கூடிய காற்றுல வைத்திருக்கிறான். மூச்சு எடுக்கிறோமே இதுல வைத்திருக்கிறான். இதால தான் நம்ம உயிர் வாழ்றோம், இதுல தான் என்ன செய்யறோம், உயிர் வாழ்கிறோம். இதை யாரும் நினைக்காத மாதிரி அல்லாஹ் வச்சுக்கிறான். நான் ஒரு 5 மினிட்ஸ் உங்களோட இதை நினைக்கிறத மட்டும் பேசணும்னு வைங்களேன், உடம்பு தாங்காது.
இதை மட்டும் இது எப்படி காத்து போகுது, இதுதான் நம்ம நிற்கிறது என்ற பகுதி. நான் மூச்சுல மட்டும் உங்களுக்கு குறிச்சி மூச்சை மட்டும் பேசிக்கின்றதுன்னு வைங்களேன், ஒரு 5 நிமிடம் ஒரு 10 நிமிடம் மனிதனுக்கு வந்து என்ன செய்வேன்னா மூச்சு எடுத்து பார்க்குற ஒரு உணர்வு ஒன்று வரும். அந்த நேரத்தில் எப்படி வரும்? அண்ணு கொஞ்சம் இழுத்து விட்டுக் கொள்வாங்க. ஏன்? அதை உணர்த்தினால், நான் அந்த மூச்சை பற்றியே உங்களுக்கு கொஞ்சம் நேரம் பேசுறேன்னு வைங்களேன், அதை உங்களுக்கு நான் தொடர்ந்து உணர்த்தினேன் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யும்? அந்த உணர்வு வரும். ஆனால் நம்ம அதை மறந்துட்டோம். அந்த பகுதியை நம்மளுக்கு உலகத்தில் செய்கிற மிக முக்கியமான வேலை என்ன? மூச்செடுத்தல். அதுக்குன்னு நம்ம எந்த கவனமும் கொடுக்கறது இல்லை. ஆனால் ஒரு முறை காலையில் 6 மணிக்கு எழும்பி 60 முறை மூச்செடுத்தால் தான் உயிர் வாழ முடியும் என்று ஒரு ஓர்டர்ல அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்சிருந்தான்னு வைங்களேன், யாரும் இன்றைக்கு தூக்கத்தை மறந்துருப்பாங்களா? மறந்தே இருக்க மாட்டாங்க. ஏன்? அன்றைக்கு மௌத்து அதில் தான் இருக்குது. அதனால எழும்பி முதல் வேலை என்ன? 60 முறை மூச்சு விடுறது தான். அல்லாஹ் அப்படி வைக்கல. ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்திலே மனிதர்கள் வந்து தஸ்பீஹ் செய்வார்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் போட்ட தஸ்பீஹ்களை எல்லாம் என்ன செய்வார்கள்? சொல்வார்கள். எப்படி சொல்வார்கள் தெரியுமா? யுல்ஹமூன தஸ்பீஹ கமா உல்ஹிமு அன் நஃபஸ. எப்படி அவர்களுக்கு மூச்சு எடுப்பது என்பது அல்லாஹ் தஆலா இயற்கையாக வழங்கி இருக்கிறானோ அது போன்று தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பார்கள். அது போன்று சொர்க்கத்தில் என்ன செய்வார்கள்? தஸ்பீஹ் செய்வார்கள். அப்படின்னா என்ன? இந்த மூச்செடுத்தல் எப்படி இயற்கையாக இருக்குது, நம்ம நினைச்சு செய்யறோமா? அது மாதிரி தஸ்பீஹ் அவர் செய்வார் சொர்க்கத்தில். ஒப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள்? சொல்லுகின்றார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பிரதானமான அம்சங்கள்ல ஒன்று இந்த மூச்சு எடுத்தல். இந்த மூச்சு எடுத்தல் என்கின்ற அம்சம் இது மிக முக்கியமான அம்சங்கள் ஒன்று. எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எங்களுக்கு இந்த மூச்சு என்கின்ற இந்த அம்சம் மிக முக்கியமான ஒரு இடம். மரணம் என்கின்ற அம்சம் அதில் தான் தங்கி இருக்கிறது. அது அடைத்தால் நம்மளுக்கு என்ன செஞ்சிடும்? அது மரணம் என்ற அர்த்தம். அதை அடைச்சோன்னு சொன்னா நம்மளுக்கு மரணம் என்று அர்த்தம். அன்புள்ள இவ்வளவு இலகுவான ஒரு பகுதியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மரணத்தை வைத்திருக்கிறான். இவ்வளவு இலகுவான பகுதியில். ஆனா மனிதனுடைய செயல்பாடுகள், அகங்காரங்கள், சொத்து சம்பாதிக்கிற முறைமைகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு அகங்கார தோற்றம் ஒன்று என்ன செய்து மனிதனுக்கு வழங்குது. ஆனால் மூச்சு என்பது சின்ன ஒரு இடத்துல என்ன செய்து இருந்து கொண்டிருக்கிறது.